இங்க ஒருத்தருக்கு பர்பிள் கலர் மேஜிக் கிரையான்ஸ் கிடைக்குது. அதை வச்சு அவர் ஏதாச்சும் ஒரு பொருளை வரைஞ்சிட்டு அதை தொட்டாருன்னா அந்த பொருள் உண்மையாலே வந்துருது. இப்படி இவர் இதை வச்சு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அவருடைய ஒய்ஃப் ஓட்டிட்டு வந்த காரு பஞ்சர் ஆயிடுது. இவர் உடனே அந்த கிரையான்ஸை யூஸ் பண்ணி ஒரு டயரை வர வச்சு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுறாரு. இப்படியே அவரும் அவருடைய பையனும் அந்த கிரையான்ஸை வச்சு பயங்கரமா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் இவரு அந்த கிரையான்ஸை ரெண்டா உடைச்சி ஒரு பாதியா அவருடைய பையன் கிட்ட கொடுத்துடுறாரு. ஸ்கூல் முடிச்சிட்டு கிளம்பலான்னு இருந்த பையனை ரெண்டு புள்ளிஸ் ஸ்டோரேஜ் ரூம்லயே போட்டு லாக் பண்ணிடுறானுங்க. அப்ப இந்த பையனுக்கு அவங்க அப்பா கொடுத்த கிரையான்ஸ் ஞாபகம் வருது. உடனே அதை யூஸ் பண்ணி ஒரு சின்ன மான்ஸ்டரை வர வச்சு அந்த பசங்களை அங்க இருந்து ஓட விட்டுறான். இது அவங்க அப்பா கிட்ட சொல்லி ஜாலியா என்ஜாய் பண்றான். அப்ப அவங்க அப்பா கிட்ட நம்ம வானத்துல பறந்து போய் ஜாலியா ஃபன் பண்ணலாம்பான்னு சொல்ல இவரும் நல்ல ஐடியாவா இருக்கேன்னு சொல்லி ஒரு பிளேனை வரைய ஆரம்பிக்கிறாரு. வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இவரு அவருடைய பையன் அவருடைய ஃப்ரெண்டு மூணு பேருமா பிளேன்ல பறக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் ஹைட்ல போனதுமே பயங்கரமா காத்து அடிக்க ஆரம்பிச்சிருது. உடனே இவரு அந்த கிரையான்ஸை யூஸ் பண்ணி ஒரு விண்ட்ஷீல்ட வரைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் மூணு பேருமா செம்ம ஹைட்ல போறாங்க. பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுடைய சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நிலைச்சு நிக்கல. ஏன்னா இன்ஜின் ஃபெயில் ஆயிடுது. பிளேன்ல இருந்து பர்பிள் கலர்ல புகையா வந்துகிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல விண்ட்ஷீல்டும் உடைஞ்சிடுது. இதனால மூணு பேருமே அப்படியே காத்துல பிச்சுட்டு பறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா இவங்க அப்படியே கீழே விழுந்துகிட்டு இருக்காங்க. அப்போ புத்திசாலித்தனமா யோசிச்சா அப்பா அந்த கிரையான்ஸை வச்சு பேராஷூட்டை வரையறாரு. அதனால மூணு பேருமே அன்னைக்கு தப்பிச்சிடுறாங்க.